தீபாவளினாலே பட்டாசு பலகாரத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது தீபாவளி ஆஃபர் தாங்க. நம்ம விபிபில தீபாவளி ஆஃபர் அப்டேட்டா விடியமோட காம்போ ஆஃபர் தாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். விடியம்ல வேதா two burner glass top gas ஸ்டவோட வேதா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட் மிக்சி வாங்கும்போது பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா ஒர்த்துள்ள இந்த காம்போவை வெறும் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே வாங்கிக்கலாங்க. அதே மாடல்ல த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவோட சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட் மிக்சியை வாங்கும்போது பதினாலாயிரத்தி நூத்தி பதினஞ்சு ரூபா ஒர்த்துள்ள இந்த காம்போவை வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கே வாங்கிக்கலாங்க. விடியம் விஷன் டேபிள் டாப் கிரைண்டரோட விஷன் எழுநூத்தி ஐம்பது வாட்ஸ் மிக்சி வாங்கும்போது பதினாலாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபா ஒர்த்துள்ள இந்த காம்போவை வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கே வாங்கிக்கலாங்க. ஏடிசி சீரீஸ்ல மிக்சி வாங்கும்போது மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஒர்த்துல விடியம் மூணு லிட்டர் எஸ்எஸ் குக்கரும் ஃப்ரீயா வருதுங்க. இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர் உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. அண்ட் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பர்ச்சேஸ் பண்ற வேல்யூக்கு ஏத்த மாதிரி விபிபியோட தீபாவளி ஆஃபர் கிஃப்ட்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த மாதிரி என்ன ஆஃபர் அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லம் நிறைந்திட உள்ளம் மகிழ்ந்திட.